என்னது மாட்டு கோமியத்துல தங்கமா? ஒரு லிட்டருக்கே இவ்வளவுனா அப்போ ஒரு நாளைக்கு? கிராமங்களில் பொதுவாக ஒரு வீட்டிற்கு ஒரு மாடு வளர்ப்பது உண்டு. ஏனென்றால் காளை மாடு வளர்த்தால் அது உழுவதற்கும் விவசாயத்திற்கும் பயன்படுத்துகின்றனர். பசுமாட்டிலிருந்து வரும் பாலை அவர்களும் வீட்டிற்கு பயன்படுத்தி கொண்டு வெளியிலும் விற்றும் தான் தற்பொழுதெல்லாம் குடும்பம் நடத்தி வந்தனர். 2 மாடுகளை வைத்து குடும்பத்தின் செலவுகள் அனைத்தையும் சரி செய்து கொண்டிருந்தனர். முதலில் சொல்வதெல்லாம் அப்படி இல்லை. இப்பொழுது காலம் மாறிவிட்டது. ஆராய்ச்சியில் சில ஆராய்ச்சியாளர்கள் ஒரு சில மாடுகளில் இருந்து வரும் கோமியத்தில் இத்தனை லிட்டருக்கு இவ்வளவு தங்கம் இருக்கும் என்றும், மேலும் அந்த கோமியம் பல வியாதிகளை குணப்படுத்துகிறது என்றும் கூறுகிறார்கள். அதை பற்றி தெளிவாக பார்ப்போம். ஆனால் தற்போது நாட்டு மாடுகள் காணாமல் போகும் நிலை ஏற்பட்டுள்ளது. சமீப காலமாக சில ஆர்வமுள்ள விவசாயிகள் பால் பண்ணை தொழிலில் ஈடுபட்டு நாட்டு மாடுகளை வளர்த்து வருகின்றனர். அதிலும் கிர் இன மாடுகளை வளர்ப்பதன் மூலம் பொருளாதாரத்தில் வளர்ச்சியடைந்து வருகின்றனர். மேலும் இந்த கிர் இன மாடுகளின் முக்கியத்துவம் என்ன, இவற்றின் பால், சிறுநீர், சாணம் ஆகியவற்றில் என்னென்ன மருத்துவ குணங்கள் உள்ளன, இது விவசாயிகளுக்கு எப்படி பயனுள்ளதாக இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். குஜராத்தின் கிர் வனப்பகுதியானது இந்த மாடுகளின் பிறப்பிடமாகும். அதனால்தான் இந்த இன மாடுகளுக்கு கிர் என்று பெயர் வந்தது. தூய்மையான கிர் பசுக்கள் மற்றும் காளைகள் ஜனகாட், கத்தியவார், பாவ்நகர், ராஜ்கோட் மற்றும் அம்ரேலி மாவட்டங்களில் கிடைக்கின்றன. கிர் மாடுகளின் மதிப்பை உணர்ந்து வெளிநாடுகள் அவற்றை இறக்குமதி செய்ய முயல்கின்றன. இந்தியாவில் கிர் காளைகள் 400 கிலோ எடை வரை இருக்கும். அது கருப்பு, வெள்ளை மற்றும் தங்க நிறத்தில் பளபளப்பான மென்மையான தோலை கொண்டிருக்கும். அவை அதிக வெப்பநிலையை தாங்கும். மேலும் வலுவான கால்களை கொண்டுள்ளதால் அவை உழுவதற்கும் ஏற்றது. இந்த இனத்தைச் சேர்ந்த காளைகள் மற்றும் மாடுகள் அவற்றின் இயல்பு காரணமாக அதன் உரிமையாளர்களுடன் நட்பாக இருக்கும். சில விஞ்ஞானிகளின் கருத்து என்னவென்றால் அவர்களின் மூளையில் உள்ள பிட்யூட்டரி சுரப்பி சுறுசுறுப்பாக இருக்கும். அவை பால் உற்பத்தி செய்கிறது மற்றும் அதிக இனப்பெருக்க திறன் கொண்டது என்று கூறியுள்ளனர். பெரிய காதுகள், கொம்புகள், நீண்ட வால் மற்றும் பளபளப்பான தோல் ஆகியவை இந்த கால்நடைகளின் முக்கிய அம்சங்களாகும். சமீப காலமாக நாட்டு பசும்பாலின் தேவை அதிகரித்து வருகிறது. இந்த பால் ஆர்கானிக் பால் என்றும் A2 பால் என்றும் அழைக்கப்படுகிறது. ஒரு லிட்டர் 200 முதல் 250 வரை விற்பனை செய்யப்படுகிறது. நாட்டு பசும்பாலின் சிறப்பு மருத்துவ குணங்களை அறிந்த நம் முன்னோர்கள் பால், தயிர், நெய், கோமியம், சாணம் போன்றவற்றை பழங்காலத்திலிருந்தே பயன்படுத்தி வருகின்றனர். சமீபத்தில் குஜராத்தில் உள்ள விஞ்ஞானிகள் கிர் பசுக்களின் கோமியத்தில் லிட்டருக்கு 3 முதல் 10 மில்லிகிராம் தங்கம் இருப்பது கண்டறிந்துள்ளனர். மேலும் இதன் கோமியம் சில ஆயுர்வேத மருந்துகளில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த கிர் இனத்தைச் சேர்ந்த பசுக்கள் மற்றும் கன்றுகளின் கோமியத்தில் 5100 மருத்துவ கனிமங்கள் கண்டறியப்பட்டுள்ளன.
இவற்றில் சுமார் 400 மினரல்கள் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. கிர் பசுவின் கோமியமானது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் தன்மை கொண்டதாக நம்பப்படுகிறது. எனவே கொரோனா நெருக்கடியின் போது சிலர் சுத்திகரிக்கப்பட்ட கிர் மாட்டு கோமியத்தை லிட்டருக்கு 100 முதல் 120 ரூபாய் வரை விலை கொடுத்து வாங்கினர். கிர் மாடுகளின் கோமியம் புற்றுநோய் தடுப்பு, இதய நோயாளிகள் மற்றும் முன்கூட்டியே வயதான தோற்றம் கொண்டவர்கள் ஆகியோருக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று ஆயுர்வேத நிபுணர்கள் கூறுகின்றனர். கிர் மாடுகளின் சாணம் மற்றும் கோமியத்தை உரமாக பயன்படுத்தினால் தரமான விவசாய பொருட்கள் கிடைக்கும். இதனால் தீங்கு விளைவிக்கும் ரசாயன உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளின் பயன்பாடு குறைந்து சுற்றுச்சூழலுக்கு ஏற்றதாக இருக்கிறது. மாட்டு கோமியத்தை எடுத்து வீட்டில் ஏதாவது பூஜைகளுக்கு தீர்த்தமாக தெளித்துதான் பார்த்திருக்கிறோம். மேலும் மாட்டு சாணத்தில் வாசலில் தெளிப்பார்கள், வரட்டி செய்வார்கள், இப்படி பார்த்திருக்கிறோம். மாட்டு கோமியத்தில் தங்கம் இருப்பது எல்லாம் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. மேலும் இந்த வகை மாட்டினால் மனிதர்களுக்கு பல நோய்களுக்கு தீர்வாகிறது என்றால் இந்த மாட்டை வாங்கி வளர்த்தால் நல்ல லாபத்தை பெறலாம் விவசாயிகளே.